Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாங்கள் NewZealand christchurchலேருந்து சென்னைக்கு வந்த ஒரு travel vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே christchurch நியூசிலாந்துலேருந்து நம்மளுக்கு டைரெக்டாக சென்னைக்கு ஃப்ளைட் கிடையாது. நாம் சிங்கப்பூர் போய் வரணும், இல்லைன்னா மலேசியா போய் வரணும். நாங்கள் செலக்ட் பண்ணது வந்து சிங்கப்பூர் போய் வர்றது தான். நியூசிலாந்தில் நாங்கள் இருக்கிறது வந்து சவுத் ஐலாண்டு. இப்போ நாங்கள் வந்து சவுத் ஐலாண்ட்லேருந்து நார்த் ஐலாண்டுங்கிற ஆக்லாண்டுக்கு போயிட்டு அங்கேருந்து ஃப்ளைட் ஏறி சிங்கப்பூர் போனோம். சிங்கப்பூர்லேருந்து ஃப்ளைட் ஏறி சென்னைக்கு வந்தோம். வாங்க இந்த வீடியோவில் நாங்கள் எப்படி வந்தோங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 20 மினிட்ஸ் travel பண்ணி போனால் christchurch airport வந்துடும். நாங்கள் christchurch ஏர்போர்ட்டை போய் ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு என்ன பண்ணோம்னா எங்களோட பேக்லாம் ட்ராப் பண்ணிட்டு எங்களுக்கு போர்டிங் பாஸ் வாங்கிட்டு நாங்கள் வந்து போய் எங்களுக்கு ஃப்ளைட் எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துக்கு நடக்க ஸ்டார்ட் பண்ணி அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகிட்டோம். எங்களுக்கு ஃப்ளைட் வந்து 8 o'clock தான். ஆனால் நாங்கள் போய் ரீச் ஆகும்போது 5:30க்குலாம் அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். ஊருக்கு போகிற சந்தோஷத்துல அவ்வளோ சீக்கிரமா போயிட்டு எப்படா ஃப்ளைட் வரும், எப்படா ஊருக்கு போவோம்னு சொல்லி உக்காந்துட்டு இருந்தோம். நாங்கள் christchurch ஏர்போர்ட்ல ஸ்டார்ட் பண்ணது வந்து எங்களுக்கு வந்து டொமஸ்டிக் ஃப்ளைட் தான். நாங்கள் ஆக்லாண்ட் போய் ரீச் ஆகிட்டு தான் நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு மாறினோம். இங்கே எங்களுக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிச்சு. ஆனால் அங்கே போய் தான் பெரிய வேலை இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு நாங்கள் வந்து ரீச் ஆக வேண்டிய இடத்துல உக்காந்துட்டு சுற்றி முற்றி பார்த்துட்டு இருந்தா அங்கே ஃப்ளைட்டுக்கு வரவங்க யாருமே இல்லை, கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. சரி ஓகே உக்காந்துருப்போம்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமேட்டு வந்து லைன்ல நிக்கிறதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. எல்லாரும் போய் லைன்ல நின்றுட்டாங்க. லைன்ல நின்றுட்டு நாங்களும் எல்லாத்தையும் செக்இன் பண்ணி எங்களை உள்ள அமுச்சிட்டாங்க. உள்ள போனதுக்கு என் பொண்ணு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அவ வந்து ஃப்ளைட்ல, அவளுக்கு வந்து ஃப்ளைட்ல ஏற்கனவே நாங்க வரும்போது 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது அவ அது ஃப்ளைட்ல தான் வந்தா. அப்ப வந்து அவளுக்கு தெரியாது நம்ம ஃப்ளைட்ல போறோம் அப்படிங்கிறதெல்லாம். இப்ப அவளுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இப்பதான் அவளுக்கு வந்து ஃப்ளைட்ல போறோம் நாம அப்படிங்கிறது தெரியுது. அவளும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவளுக்கு தெரிஞ்சு வர்றதுனால ரொம்ப ஹாப்பியா வந்துட்டு இருந்தா. அதுக்கப்புறமேட்டு ஃப்ளைட்ல ஏறினதுக்கு அப்புறமேட்டு எனக்கு தான் விண்டர் சீட் வேணும்னு 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தோம். அது ஒரு ஜாலியா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு நாங்க ஃப்ளைட்ல ஏறி எங்க வந்துட்டோம்னா ஆக்லாண்டுக்கு வந்து ரீச் ஆயிட்டோம். ஆக்லாண்ட்ல வந்து நாங்கள் டொமஸ்டிக் ஏர்போர்ட்ல தான் வந்து இறங்குனனால நாங்கள் வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு மாறணும். மாறுறதுக்காக நாங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னா 10 மினிட்ஸ் வெளியே வந்து நடக்கணும். நாங்களும் வேக வேகமாக நடந்து போய் அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது செக்இன்க்கு அவ்வளோ கூட்டம் நிற்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே வந்து கம்மி பேர் தான் இருந்தாங்க செக்இன் பண்ணுறதுக்கு, அதனால பெரிய கியூ நின்றுச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் போய் ஃப்ளைட் வர இடத்துக்கு போய் நிற்கும் போது அப்பதான் சொல்றாங்க ஃப்ளைட் வந்து இனிமேட்டு லேட்டாக தான் எடுப்போம், ஏன்னா இப்பதான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நாங்க போய் ரீச் ஆகும்போது எங்களுக்கு ஃப்ளைட் என்ன டைம் சொல்லியிருக்காங்களோ அந்த டைம் தான் எங்க ஃப்ளைட் கிட்ட போய் நாங்க ரீச்சே ஆனோம். ஏன்னா அவ்வளோ லேட் ஆயிடுச்சு. ஒரு டென்ஷனோடய தான் நின்றுட்டு இருந்தோம். ஒரு வழியா போய் நின்றுட்டோம். நின்றுட்டு அதுக்கப்புறமேட்டு க்ளீன் பண்ணணும்னு சொன்னனால வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு வழியா கிளீனிங்லாம் முடிஞ்சிருச்சு. எப்படியும் நாங்கள் வெயிட் பண்ணது ஒரு 20 மினிட்ஸாக இருக்கும். 20 மினிட்ஸ் கழிச்சு கிளீனிங் முடிஞ்சிருச்சு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டதுக்கப்புறமேட்டு நாங்களும் போய் ஃப்ளைட்ல ஏறி உட்காந்துட்டோம். ஃப்ளைட்ல ஏறி உட்காந்துட்டு எப்படா போய் சிங்கப்பூர்ல இறங்குவோன்னு மட்டும்தான் மைண்ட் செட்ல இருந்துச்சு. ஏன்னா இந்த travel வந்து வெரி லாங் travel. ஏன்னா 9.5 மணி நேரம் நாங்கள் இதில் வந்து travel பண்ணோம். ஆனால் கிட்ஸு வேற நம்ம கூட இருக்கனால அவளை வேற என்கேஜாக வச்சிருக்கணும், அவளை அழுவாம பார்த்துக்கணும் அப்படின்லாம் இருக்கறனால அப்பா சீக்கிரம் போய் இறங்கணுங்கிற மைண்டு மட்டும்தான் இருந்துச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட்ல ஏறி உட்காந்துட்டு சுற்றி வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் பார்த்தோம்னா ஃப்ளைட்ல வந்து இப்போ நாங்கள் இது வந்து வெரி லாங் ஜேர்னி இல்லை, அதனால எங்களுக்காக ஒரு டிஜிட்டல் வச்சிருக்காங்க டிவி மாதிரி. அதுல வந்து நம்ம வந்து டிவி வேணா படம் பார்த்துக்கலாம். கிட்ஸுக்கு வந்து ரைம்ஸ் இருந்துச்சு, கிட்ஸுக்கு பார்க்குற மாதிரி அவங்களுக்கும் பிடிச்சதெல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு மேப் இருந்துச்சு. இப்போ வந்து நியூசிலாண்டோட நேஷனல் பேர்டு வந்து கிவி, அதனால கிவி போட்டோ போட்டிருக்கு. அந்த அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தோம்னா சிங்கப்பூர் வந்து இங்க ரீச் ஆகுறோம், அங்க இருந்து இங்க வந்து travel பண்ணி வரணும் அப்பா அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு மறுபடியும் வேற என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இது வந்து கிட்ஸ் மேப்பு. அதே நம்மளோட மேப் பார்த்தா வேற மாதிரி இருக்கும். இந்த போர்டுல வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபிளைட் இன்னும் எவ்வளவு நேரத்துல போய் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு மூவி அண்ட் டிவி கொடுத்துருக்காங்க. நம்மளோட tamil படம்லாம் கூட இருந்துச்சு. எங்க ஹஸ்பண்ட் பாருங்க விஜய் படம் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ஹஸ்பண்ட் அந்தாண்ட படம் பார்த்துட்டு இருக்கேன், என் பொண்ணு இந்தாண்ட தூங்கிட்டா. அவள் தூங்கினதுக்கு அப்புறமேட்டு நானும் ஏதாவது படம் பார்க்கலாமா இல்லை ஏதாவது பாட்டு கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். சரி வேறு என்னென்னலாம் இந்த போர்டில் இருக்குன்னு சொல்லி செக் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அதுக்கப்புறமேட்டு வெதர் எப்படி இருக்குது, சிங்கப்பூர் வெதர் எப்படி இருக்குது, NewZealand வெதர்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி அதில் காமிச்சிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்புறம் வேறு என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றா செக் பண்ணிட்டு இருந்தேன். செக் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தா மேப்பில் இன்னும் எவ்வளோ நேரம்டா போகணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ வந்து 5 hours 13 minutes இருந்துச்சு. சரி ஓகே வெயிட் பண்ணுவோம், என்ன பண்ணுறது, போய் தான் ஆகணும். பஸ்ஸாக இருந்தால் கூட வெளியே வேடிக்கை பார்த்துட்டு போகலாம், ஃப்ளைட்டில் வெளியே வேடிக்கை பார்த்தாலும் ஒன்றும் தெரியாது, எப்பயும் பார்க்குற மாதிரியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒவ்வொன்றா செக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி.
மேப் பாருங்க வேற மாதிரி இருக்கும். இது நாம பாக்குறதுக்காக வச்சிருக்காங்க. சரி எவ்வளோ நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அதுல வந்து டைமிங் கொடுத்துருந்தாங்க. சிங்கப்பூர்ல இப்ப என்ன டைமு, ஆக்லாண்ட்ல இப்ப என்ன டைமு அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமேட்டு என் பொண்ணு தூங்கி எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சதுக்கு அப்புறமேட்டு நீ என்னம்மா பாக்குற அப்படின்ட்டுக்கு அவ வந்து எனக்கு ரைம்ஸ் போடுமா நான் பாக்குறேன்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அவளுக்கும் ரைம்ஸ் போட்டு அவளுக்கு வந்து இந்த மாதிரி ஹெட்செட் கொடுத்துருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் போட்டு கொடுத்தாங்க. அவளும் உட்காந்து நல்லா கம்ஃபர்ட்டா உட்கார்ற மாதிரி அவ காலெல்லாம் எடுத்து போட்டு உட்கார வச்சுட்டு அவளையும் பார்க்க ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டோம். அவளும் உட்காந்து லைக் பண்ணி அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு என்னடா இன்னும் சாப்பாடு வரலன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறமேட்டு எங்களுக்கு சாப்பாடு வந்துச்சு. நாங்க வந்து என்ன பண்ணோம்னா நாங்க டிக்கெட் புக் பண்ணி அதுக்கப்புறமே செக் பண்ணி பார்த்தோம் என்னடா மீல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. மீல்லாம் இருக்கும்போது இந்து மீல்னு சொல்லி இருந்துச்சு. சரி ஓகே நம்ம அதை செலக்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு இந்து மீலும் ஸ்ரீதக்ஷிகாவும் கிட்ஸ் மீலும் ஆர்டர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமேட்டு இதுல வந்து பிரெட்டு, அது வந்து ஒரு குட்டி வெள்ளை கலர்ல இருக்குல்ல, அது வந்து ஏதோ மில்லட் மாதிரி இருந்தது. ஒரு டெசர்ட்டு, ரைஸு, பட்டர் சிக்கனு, அதுக்கப்புறமேட்டு வெஜிடபிள்லாம் போட்டு அது ஒரு கிரேவி மாதிரி இருந்துச்சு. கிட்ஸ் மீல்ல வந்து பாஸ்தா இருந்துச்சு. அவ அதை லைக் பண்ணி சாப்பிட்டா. அவளுக்கும் வந்து பிரெட் இருந்துச்சு, ஜூஸ் இருந்துச்சு, சிப்ஸ் இருந்துச்சு, நிறைய திங்ஸ் அவளோட இதுல இருந்துச்சு. அவளும் அதை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்தது ரெண்டாவது மீலா என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி ரைஸு, கொஞ்சம் மட்டனு, அப்புறம் வந்து இதுல வந்து சுண்டல் கொடுத்துருந்தாங்க. அவளுக்கு வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்களா பட்டர் சிக்கன், அது மாதிரி அந்த பட்டர் சிக்கனு, ரைஸு, பொட்டேட்டோ அதெல்லாம் போட்டுருந்துச்சு. அதுவும் நல்லா இருந்துச்சு. அதுக்குமே ஜூஸு, அவளுக்குமே ஒரு கேக்கு, அப்புறம் கிட்ஸுக்கு தேவையான எல்லாமே அதில் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு நாங்கள் வந்து எங்களோட ஃப்ளைட் ஃபைனலாக 9.5 மணி நேரம் travel பண்ணி சிங்கப்பூரை வந்து ரீச் ஆகிட்டேன். அப்பாடா சிங்கப்பூர் வந்து ரீச் ஆகிட்டோன்னு ரொம்ப ஹாப்பியாக வெளியே வந்தேன். எனக்கு அதோட சேர்த்து இன்னொரு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. என்னன்னா, இதே தேதி தான் நான் 2020ல சிங்கப்பூர்லேருந்து ஃபுல்லாக வெக்கேட் பண்ணிட்டு india ரீச் ஆனேன். அதே தேதி 2024 நான் வந்து சிங்கப்பூர் வந்திருக்கேன் அதே ஏர்போர்ட்டுக்குங்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த ஒரு மூமெண்ட்டு. அதுக்கப்புறமேட்டு நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நடந்து நாங்கள் போய் போர்டிங் பாஸ் வாங்கும்போது தான் எங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆச்சு. என்னன்னு பார்த்தீங்களா, என்னோட பொண்ணு பேர் வந்து ஸ்ரீ தக்ஷிகா தினேஷ்குமார் ஸ்வேதா. ஆனால் நாங்கள் ஏர் நியூசிலாண்டில் புக் பண்ணும்போது அவளோட ஃபுல் நேம் ஆட் பண்ண முடியாது, கம்மியாக தான் ஆட் பண்ண முடியும்னு சொல்லி இருந்துச்சு. சரி, நாங்கள் ஆட் பண்ணிட்டு ஏர் நியூசிலாந்துக்கு கால் பண்ணி நாங்கள் சொன்னபோது, ஆமாம் இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் வந்து நாங்கள் ஆட் பண்ணி தரோன்னு சொல்லிட்டு அப்பயும் என் பேர் ஆட் பண்ணல, தினேஷ் பேர் மட்டும் ஆட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு நாங்கள் சிங்கப்பூர் ஏர்போர்ட்ல போயிட்டு எங்களோட போர்டிங் பாஸ் கொடுங்கன்னு சொல்லி பாஸ்போர்ட்டை கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, உங்களோட பேரும் உங்களோட டிக்கெட்ல இருக்க பேரும் மிஸ்மேட்ச் ஆகுது, எப்படி நீங்க வந்தீங்க? அவங்க சொன்னாங்க, எப்படி உங்களுக்கு கொடுத்தாங்க, சரி ஓகே நீங்க இந்த கவுண்டர்ல இருந்து வேற கவுண்டருக்கு போங்கன்னு சொல்லி வேற கவுண்டருக்கு அமுச்சு விட்டாங்க. சரி என்னடா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வேற கவுண்டருக்கு போய் அங்க போய் கேட்டபோது அவங்க வந்து மறுபடியும் 2-3 பேத்துக்கு கால் பண்ணி பேசிட்டு ஒரு அரை மணி நேரம் எடுத்திருக்கோம். எங்களுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு, என்னடா திடீர்னு இப்படி சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு அங்க போயிட்டு அரை மணி நேரம் கழிச்சு அவங்களும் யார் யார்கிட்டயோ பேசிட்டு எங்களுக்கு வந்து கடைசியா போர்டிங் பாஸை கொடுத்துட்டாங்க.
நீங்க எப்படி வந்தீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நாங்க சொன்னோம், நாங்க christchurchலேருந்து ஆக்லாண்ட் போயிட்டு ஆக்லாண்ட்லேருந்து தான் சிங்கப்பூர் வந்தோம், அங்கெல்லாம் எங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் ஆகலைன்னு சொல்லிட்டு நாங்க சொன்னோம்.
போர்டிங் பாஸை வாங்கிட்டு அதுக்கப்புறமே டைம் பார்த்தா எங்களுக்கு வந்து 2 ஹவர்ஸ் இருந்துச்சு. மொத்தம் டிரான்சிட் ஹவர்ஸ் வந்து 4 ஹவர்ஸு. இதில் எல்லாமே சேர்த்து ஒரு 2 ஹவர்ஸ் போயிடுச்சு, மீதி 2 ஹவர்ஸ் இருந்துச்சு. எங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஓகே சரி சும்மா சுற்றி பார்ப்போம் இந்த ஏர்போர்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு, இது புதுசாக ஓப்பன் பண்ண ஏர்போர்ட்டு. இதோட வேலை வந்து நான் 2020 இருந்தபோது அப்போதான் ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு, இப்போதான் ஃபுல்லாக முடிஞ்சிருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் அதை சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நான் அதை கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு எங்கள் ஃப்ளைட் எங்கே வருமோ அந்த இடத்துல வந்து உக்காந்துட்டோம். உக்காந்துட்டு அப்பாடா எப்போ சென்னை போய் இறங்குவோம் அப்படின்னு அப்போ ஒரு மனசுல நினைச்சு, அதுக்கப்புறமேட்டு சென்னை போய் இறங்குனாலும் அங்கேருந்து நான் 6 மணி நேரம் travel பண்ணி போகணும் அதை நினச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு ஃபைனலாக ஃப்ளைட்டில் ஏறி உக்காந்தாச்சு. ஃப்ளைட்டில் ஏறி உக்காந்ததுக்கு அப்புறமேட்டு தான் தெரிஞ்சுது இங்கே சிங்கப்பூர்லேருந்து சென்னை போகிறதுக்கு 3.5 மணி நேரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
எப்பயும் நான் சிங்கப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் தான் போயிருக்கேன். கோயம்புத்தூருக்கு வந்து மொத்தம் 4.5 மணி நேரம் ஆகும். இதில் 3.5 மணி நேரம் பார்த்தது ஐ ஜாலி அப்படின்னு இருந்துச்சு. அப்புறம் சிங்கப்பூர்ல வந்து நைட் வியூ பார்க்கறது அவ்வளோ அழகா இருக்கும். மேலே ஃப்ளைட்ல இருந்து பார்க்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே நான் நைட் டைம்ல தான் வந்திருக்கனால அதை பார்க்கறது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அப்ப இருந்தே எனக்கு அந்த வியூ பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். இப்பயும் எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தேன், வியூ எப்படி இருக்கு, வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபைனலா நாங்க வந்து சென்னை ஏர்போர்ட்டை வந்து ரீச் ஆயிட்டோம். ரீச் ஆயிட்டு அப்பாடா சென்னை வந்துட்டோம், நம்ம ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்னு ஒரு ஃபீல் அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருந்துச்சு. அந்த மூமெண்ட் சொல்லவே தேவையில்ல, எல்லாருக்குமே தெரியும். வெளிநாட்டுல இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம ஊர்ல போய் ரீச் ஆகும்போது அந்த சந்தோஷம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.